ரொம்ப மக்கள் கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கிறது வந்து, சார் நான் லேண்ட் வாங்கணுமா அப்பார்ட்மெண்ட் வாங்கணுமா, லேண்ட் வாங்கணுமா அப்பார்ட்மெண்ட் வாங்கணுமா? லேண்டில் வந்து டிப்ரிசியேஷன் வராது. அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விலை ஏறத்தான் செய்யும். நம்ம வாங்குகிற அப்பார்ட்மெண்ட் அப்படி இல்லை. அப்பார்ட்மெண்ட் டெஃபினட்டாக டிப்ரிஷியேட் ஆகும். ஒவ்வொரு ஊருக்குமே எந்த ஏரியா டெவலப் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் சென்னை எடுங்க, ஈசிஆர் தான் அது. ஈசிஆர்லாம் இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா அது சிக்ஸ் லைன் ரோடாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. அப்போ இப்போ போய் நீங்கள் லேண்டை வாங்குனீங்கன்னா அந்த சிக்ஸ் லைன் ரோடு போட்டு முடிச்சு எல்லாரும் திருவான்மியூர்லேருந்து மகாபலிபுரத்துக்கு ஆஃப் அன் ஹவரில் போயிடுவோம்னு நிலைமை வரும்போது எத்தனை மடங்கு மாறும்னு உங்களுக்கு தெரியாதா? இதே இது நீங்கள் யோசிங்களேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது நார்த் மெட்ராஸில் வாங்கியிருந்தாங்கன்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஈசிஆரில் வாங்கியிருந்தாங்கன்னா யார் ஜாஸ்தி பணம் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? ஸோ நம்ம நிலம் வாங்கும்போது எந்த ஏரியா டெவலப் ஆக போகுது அப்படின்னு பார்த்து நம்ம நிலம் வாங்கினோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிலத்தில் வந்து ப்ராஃபிட் இருக்க தான் செய்யும். லாஸில் விற்கவே மாட்டோம். நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அது எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல வாங்கிக்கிறோங்க. ரெண்டாவது வீடு மூணாவது வீடு வாங்காதீங்க. உங்களுக்கு மன தைரியம் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், நான் வாடகை வீட்டில் வாழ்நாள் ஃபுல்லாக இருந்துறேன்ட்டு, அது பெட்டர். ஒரே நாளில் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படாதீங்க. ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, இதில் போட்டால் டபுள் ஆகிடும், ட்ரிபிள் ஆகிடும், ஒன்றும் ஆகாது. ஷேர் ட்ரேடிங் நல்ல பிஸ்னஸ் தான். ஷேர்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஐடியா தான். ஆனால் எப்போதுமே நீங்கள் சேவ் பண்ணி இந்த சேவ் பண்ண பணத்தை வளருதில்ல, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது ஒரு போதை வந்துடும் நமக்கு. ஏய் இன்னும் கா பாசம் மிச்ச காசு மிச்சம் பண்ணணும், சேமிக்கணும் சேமிக்கணும் சேமிக்கணும், அது ஒரு போதை. Saving is a addiction. Sir நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்களே, ஷேர்ஸ்க்கே போகக்கூடாது சார், வாங்கி விற்று பல பேர் பணத்தை வீணடிச்சிட்டாங்களே சார், லாஸ் ஆகிடுச்சேன்னு கேட்பீங்க. ஒரே நாளில் பணக்காரங்க ஆகணும் அப்படின்ட்டு டே ட்ரேடிங் வாங்க, இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுவாங்க. அதில் போனோம்னா நிச்சயம் லாஸ் தான் ஆகும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஆஹ் ஒவ்வொரு வெற்றிகரமான மனுஷனுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னாக்கா அவனோட உழைப்பு அதிகமாக இருக்கும், அதை விட அவனோட சேவிங்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த நம்ம புதிய நிகழ்ச்சியில் நம்ம என்ன யாரை பா- என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சேவிங்ஸ்னாக்கா ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ சேமிக்கலாம், எப்படி சேமிக்கலாம், அதில் எப்படி எதில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை நம்ம கூட விவாதிக்க வந்திருக்கிறாரு ஆஹ் சுபஸ்ரீயோட சிஇஓவும் ஒரு வழக்கறிஞருமான திரு Charles அவர்கள். அவங்கக்கிட்ட இது விஷயம் சேவிங்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம நீங்கள் இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் சார். சார் உங்களை பார்த்து உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சார்.
வணக்கம், சந்தோஷம்.
சார் ஒன்றும் இல்லைங்க சார். இப்போது சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஹார்ட் அண்ட் மணி வந்து உழைக்கிறாங்க, ஏதோ அவங்க கொஞ்சம் வருது, அதில் வந்து சேவிங்ஸ் எடுத்து போடுறாங்க.
பழைய காலத்தில் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா உண்டியலில் சேவிங் சேவிங்ஸ் வைப்பாங்க. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வைக்கிறாங்க. பேங்க்கில் நான் கேட்குறது வந்து பேசிக்காகவே உங்கள்கிட்ட கேட்குறேன் சார், எஃப்டியில் போடுறது எஃப்டியில் போடுறது நல்லதா, இல்லை வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பத்தாயிரரூவா வச்சுருக்காரு, அது வந்து எஃப்டியில் போடுறது நல்லதா, இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய பங்கு சந்தையில் போடக்கூடாது நல்லதா, மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க, அதுமாதிரி வந்து டெப்ட் மார்க்கெட்னு சொல்கிறாங்க, இன்னும் ஏகப்பட்ட ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. இதில் எதில் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்?
சி அப்படி ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு இது கரெக்டு, இது சரி, இது தவறு அப்படிலாம் சொல்ல முடியாது. இல்லைங்களா? எல்லாமே சரிதான். பேங்க் வச்சுருக்குறாங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம கொண்டு அதில் பணத்தை போடுறோம்னா அது நல்லது இல்லைன்னா பேங்க் இருக்காதுல்ல. நமக்கு நல்லது இருக்க போய் தான் பேங்கிங் சர்வீஸ் இருக்குது. நம்ம போய் பணத்தை டெபாசிட் பண்ணி வைக்கிறோம். அதில் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணலாம், சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் பணத்தை போட்டு வைக்கிறோம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. பணத்தை சேஃபாக வைக்கிறதுக்கு ஒரு இடம் பேங்க். அதுக்கு மினிமம் இன்ட்ரெஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க. அது நான் ஒரு இப்போ என்கிட்ட இருக்கிற நீங்கள் சொல்கிற மாதிரி பத்தாயிரத்தை வந்து நான் ஒரு ஆறு மாதத்துக்கு சும்மா தான் வச்சுருக்க போகிறேன் அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரும். அது ஒரு சேவிங்ஸ் உங்களுக்கு. இப்போ நீங்கள் கேட்குறது வந்து எனக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது சார், அதை நான் எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், சேவ் பண்ணிட்டேன் பணத்தை, அதை கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ஃப்யூச்சரில் அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் செலவு பண்ணணும் அப்படின்னா அது எங்கே கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ட்டு இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசுகிறாங்க, நிலம் வாங்குங்க. இப்போ தங்கத்தை பற்றி பேசாத ஆளே இல்லை. ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஒரே வருஷத்தில். போன செப்டம்பரில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த செப்டம்பருக்குள்ளே கிட்டத்தட்ட தங்கம் மட்டுமே அறுபது பர்சன்ட் ஏறி இருக்கு. சரிங்களா? அதனால் இப்போ எல்லாரும் தங்கம் வாங்கணும், தங்கம் வாங்கணும், தங்கம் வாங்கணும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருபத்தி நாலு கேரட்லாம் வாங்குற மாதிரி நிலைமைக்கே இல்லை, எல்லாம் போயிடுச்சு. இருபத்தி நாலு கேரட்டு போய் பதினெட்டு கேரட்டு போய் இப்போ கேரட்டே டிக்ரீஸ் பண்ணி எப்படி விற்கிறதுன்ற நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ தங்கத்தை வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை வீடாவோ அப்பார்ட்மெண்ட்டாக வாங்கலாமா அப்படின்ட்டு நடுத்தர மக்கள், நம்மளை மாதிரி நடுத்தர மக்கள் நம்ம என்ன செய்வோம், நார்மலாக என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை சேர்ப்போம். ஒரு பவுன், ரெண்டு பவுன், ஒரு மோதிரம், ஒரு வளையல், ஒரு செயின், இப்படி தான் சேர்ப்போம். சேகரிக்கிறது. கொஞ்சம் பணம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஒரு காலத்தில் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வந்துச்சுன்னா ஊருக்கு கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு ஒரு லேண்டை வாங்கி போடுவோம். இதுதான் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன். நமக்கு சாதாரண மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு ஒன்று தங்கம் வாங்குவோம், இல்லை இடம் வாங்குவோம். கொஞ்சம் பணம் ஜாஸ்தியாக வந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவோம். இதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் கேட்குறது வந்து சார் பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்குது அப்படி அப்படின்னா இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்னா எங்கே இன்வெஸ்ட் பண்ணலான்னா ஷேர் மார்க்கெட் வந்து நல்ல இடம் தான். அதுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் அப்படின்ட்டு, இப்போ எப்படி பணத்தை கொண்டு போய் பேங்க்கில் போடுறதுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கல்ல, அதே மாதிரி தான் நீங்கள் ஷேர்ஸ் வாங்கினா அதை வச்சுக்கிறதுக்கு ஒரு அக்கௌண்ட் இல்லை, அதுக்கு பேர் டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னுவோம். அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் எந்த பேங்க்கில் வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். ஐசிஐசியில் ஓப்பன் பண்ணலாம், ஹெச்டிஎஃப்சியில் ஓப்பன் பண்ணலாம், நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்காங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஷேர் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ பண்ணுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ நமக்கு தெரிஞ்ச தங்கம், அதுக்கடுத்து வீடு, நிலம், இப்போ ஷேர்ஸ்க்கு வந்துட்டோம். இதுக்கு வாங்கி விற்கிறதுக்கு நமக்கு வேண்டியது வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட். நீங்கள் இந்தியாவில் இன்றைக்கி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி டிமேட் அக்கௌண்ட் இருக்குது. ரிசர்ச் சொல்கிறது வந்து இருபது கோடி டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. நூற்றி நாற்பது கோடி மக்களில் இருபது கோடி டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்குறாங்க. அதுக்காக இருபது கோடி மக்களும் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களன்னா அது உண்மையாக இருக்காது. ஒரே ஆள் ரெண்டு அக்கௌண்ட் மூணு அக்கௌண்ட்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு பதினஞ்சு கோடி மக்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கிருவோமே. இதில் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர்னா ஒரு கோடி மக்கள் தான். ஒரு கோடி டிமேட் அக்கௌண்ட் இருக்குது. அப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களை எடுத்திங்கன்னா மேபி ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் மக்கள் தான். எத்தனை கோடி மக்கள் தமிழ்நாட்டில்? எட்டு கோடி மக்கள் இருக்கிறோம். அதில் இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட், அதாவது ஷேர்ஸ் வாங்கி விற்கிறதுக்கு டிமேட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று தெரிஞ்சு அதை ஓப்பன் பண்ணி ஷேர்ஸ் வாங்கி வச்சுருக்கிறது மக்கள் வந்து மிஞ்சி போனால் ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு கோடி தான் அக்கௌண்ட்டே இருக்குது. அது ஒரு ஆள் ரெண்டு அக்கௌண்ட் மூணு அக்கௌண்ட் கூட வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம ஆவரேஜாக எடுப்போமே, அறுபது எழுபது பர்சன்ட் எடுத்தோம்னா அறுபது எழுபது லட்சம் பேர் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. இப்போ விஷயம் தெரிஞ்சவங்க, இந்த எலைட் க்ரௌடுன்றோம் இல்லையா, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க தான் இந்த ஷேர்ஸ் மார் ஷேர் மார்க்கெட்டில் போகிறோம். சார் நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்களே, ஷேர்ஸ்க்கே போகக்கூடாது சார், வாங்கி விற்று பல பேர் பணத்தை வீணடிச்சிட்டாங்களே சார், லாஸ் ஆகிடுச்சேன்னு கேட்பீங்க. எல்லாத்துக்குமே சேஃப் ரூட் இருக்குது. ஒரே நாளில் பணக்காரங்க ஆகணும் அப்படின்ட்டு டே ட்ரேடிங் வாங்க, இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணுவாங்க. அதில் போனோம்னா நிச்சயம் லாஸ் தான் ஆகும். இப்போ நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு ஸ்லைடு வரும், அதிலே சொல்லுவாங்க நைன்ட்டி பர்சன்ட் வந்து லாஸ் மேக்கிங் பீப்புள் தான் இதில் டே ட்ரேடிங்கிட்ட, அதெல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு அவங்களே சொல்லுவாங்க. எப்படி சிகரெட் பாக்கெட்டில் வந்து ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்துன்றாங்களோ அதே மாதிரி நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, ட்ரேடிங் ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் ஃபஸ்ட்டு ஸ்லைடு அதான் வரும், ஒரு ஸ்க்ரீன் வரும், அதில் சொல்லுவாங்க ninety percent of the people day trading பண்ணவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம பேசாமல் இருக்க வேண்டியதானே, டே ட்ரேடிங் எதுக்கு பண்ணணும்? ஆனால் ஆசையில் மக்கள், நம்ம சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள் என்னன்னே தெரியாது, யாரோ சொன்னதை கேட்டு வந்து சொல்லுவாங்க, நானும் டே ட்ரேடிங் பண்ணேங்க, இன்னைக்கு ஐயாயிரரூபா இன்னைக்கு சம்பாரிச்சிட்டேன், நேற்று ரெண்டாயிரரூபா சம்பாரிச்சிட்டேன், ஒரே நாளில் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஆசை வரும். உடனே டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டியது, டே ட்ரேடிங் பண்ண வேண்டியது, நீங்கள் சொன்ன பத்தாயிரத்தை ரெண்டே நாள் லாஸ் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க வேண்டியது. ஸோ எல்லாத்துலேயும் நன்மைகள் இருக்குது. நம்ம எதை செய்யணும் புரிதலோடு செய்யணும். நம்ம பத்தாயிரம் தான் இருக்குது, அது ஹார்ட் ஏர்ன்டு மணி, கஷ்டப்பட்டு சேவ் பண்ணி வச்சுருக்குன்னா அதை கொண்டு லாட்டரி டிக்கெட்டை போடுற மாதிரிக்க டே ட்ரேடிங் பண்ணி வீணடிச்சிடாதீங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நல்ல ஷேர்ஸாக வாங்கி வைங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம். சில நேரம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் வாங்கின அன்ன அடுத்த நாள் தான் அது இறங்கும் பத்து பர்சன்ட். ஒரு ஷேர் வாங்குனீங்க, ஒரு நல்ல கம்பெனிஸை பார்த்து வாங்குறீங்க, ப்ளூ சிப் கம்பெனின்னு வாங்க, அந்த மாதிரி கம்பெனி ஷேரை வாங்குங்க. அது அடுத்த நாள் இறங்குச்சுன்னா பயந்துடாதீங்க. நீங்கள் நல்லா பார்த்து விசாரித்து படித்து பார்த்து தானே வாங்குனீங்க, அது இறங்க தான் செய்யும். பல ரீசன்ஸ் இருக்குது. நீங்கள் நினச்ச ரீசனுக்காண்டி அது இறங்கணும் ஏறணும்லாம் அப்படி இல்லை. ஏதோ ஒரு ரீசனுக்காக இறங்கியிருக்கு, நீங்கள் பயந்துடக்கூடாது, வாங்கி வைங்க. நிச்சயம் எனி ப்ளூ சிப் கம்பெனி ஒரு வருஷத்துக்கு எப்பாவது ஒரு டைம் பத்து பர்சன்ட் ஏறிடும். ஒன் இயரில் அது பத்து பர்சன்ட் ஏறலாம், இருபது பர்சன்ட் கூட ஏறலாம். இருபது பர்சன்ட் ஏறினா சந்தோஷம். பன்னெண்டு பர்சன்ட் ஏறினா நமக்கு கிடைக்க வேண்டிய பன்னெண்டு பர்சன்ட் கிடச்சுன்னு விற்றுட்டு வந்துடுங்க. ஸோ கொஞ்சம் பணம் இருக்கணும். அதாவது நமக்கு சின்ன பிள்ளையிலேருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன, நம் அந்த காலத்தில் நான் எங்கள் நம்ம வீட்டிலலாம் அப்பா மக்கள் வந்து நம்ம ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தோன்னா, நான் எங்கள் காலத்தில் நாலு நாள் கொடுத்தாங்க ஒரு நாளைக்கு செலவுக்கு. அது கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு உண்டியலும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு நாலு நாளுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு நாளைக்கு நாலு நாள் அதுக்குள்ள உண்டி போட்டுருவோம். அது எதுக்கு? தீபாவளிக்கு, கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயருக்கு நம்மளே மிச்சம் பண்ணி நம்ம ஏதாவது ஒன்று வாங்கிக்கிறதுக்கு, நம்மளுடைய சேவிங்ஸ் ஹேபிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு வாங்கி கொடுத்த பொருள் அது. நமக்கு ஒரு நல்ல பழக்கம். இந்தியா முழுசும் இந்த ம இந்த பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. பத்து ரூபா சம்பாதிச்சோம்னா ரெண்டு ரூபாயாவது மிச்சம் பண்ணணும் அப்படின்ட்டு. அதை அந்த காலத்தில் அந்த மிச்சம் பண்ண காசை நகையாவோ நிலமாவோ வாங்கினோம். இப்போ உலகம் மாறி இருக்குது, புது அவனியூஸ் இருக்குது சம்பாதிக்கிறதுக்கு, சேவ் பண்ணுறதுக்கு. ஸோ ஷேர் ட்ரேடிங் நல்ல பிஸ்னஸ் தான். ஷேர்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஐடியா தான். ஆனால் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு, நல்லா படித்தவங்கள்ட்ட கேட்டு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். நல்ல ஷேர்ஸை வாங்கி வைங்க. மினிமம் ரிட்டர்ன் வந்த போன் வந்த உடனே விற்றுட்டு ப்ராஃபிட் எடுத்துக்கிறோங்க. அப்புறம் வேறு ஷேரை வாங்கி வைங்க. ஆனால் யாரோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஒரே நாளில் பணக்காரன் ஆகிடுவேன், ஒரே நாளில் ஐயாயிரம் சம்பாதிப்பேன், பத்தாயிரம் சம்பாதிப்பேன்ட்டு கடன் வாங்கி இதில் போடுற வேலை வச்சுக்கிறாதீங்க. லோன் வாங்கி இதில் போடாதீங்க. உங்ககிட்ட அந்த மிச்சம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்த காசு இருக்கு இல்லையா, சேவ் பண்ணுங்களா, அதைத்தான் எனக்கு இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இந்த பணம் தேவையில்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லும்போது நல்ல கம்பெனி ஷேர்ஸை வாங்கி வச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ரிட்டர்ன் இருக்கும். அது பத்து பர்சன்ட் வரும், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் வரும்னு யாரும் ஜோசியம் சொல்ல முடியாது.
ஆனால் நல்ல கம்பெனியை வாங்குனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கம்பெனி எதுக்கு வச்சுருக்காங்க? ப்ராஃபிட் பண்ண தானே வச்சுருக்காங்க. எல்லோரும் எதுக்கு பிஸ்னஸ் பண்ணுறோம்? ப்ராஃபிட் பண்ண தானே. எல்லா கம்பெனியும் அதுக்கு தானே இருக்குது. இல்லை எல்லா கம்பெனியும் ப்ராஃபிட் வரும். அது நீங்கள் பொறுத்திருக்கணும். பொறுத்திருந்து அந்த ஷேர்ஸ் ஏறின உடனே நீங்கள் விற்று ப்ராஃபிட் எடுத்துக்கிறீங்க. அந்த பணத்தை திருப்பி அதே ஷேர் கம்பெனி வாங்கி வச்சுக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஷேர் கம்பெனி வச்சுக்கிறீங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற உலக உலக நடப்பில் அதே தங்கம் அதே நிலமும் ஓட வேண்டாம். இது ஒரு அவனீஸ். இது போக ரொம்ப மக்கள் கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கிறது வந்து, சார் நான் லேண்டு வாங்கணுமா அப்பார்ட்மெண்ட் வாங்கணுமா, லேண்டு வாங்கணுமா அப்பார்ட்மெண்ட் வாங்கணுமா? லேண்டில் வந்து டிப்ரிசியேஷன் வராது. அதுக்கு லேண்டுக்கு டிப்ரிசியேஷன் கிடையாது. அந்த லேண்ட் அங்கேயே தான் இருக்கும், அது டிப்ரிஷியேட் ஆகாது. அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விலை ஏறத்தான் செய்யும். நம்ம வாங்குகிற அப்பார்ட்மெண்ட் அப்படி இல்லை. அப்பார்ட்மெண்ட் டெஃபினட்டாக டிப்ரிஷியேட் ஆகும். இன்றைக்கி ஒரு இடத்துல போய் ஓஎம்ஆரில் போய் ஒரு ஐயாயிரரூபா சதுரடிக்கு கொடுத்து ஆயிரம் சதுரடி வீடு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அது ரெண்டு வருஷம் பின்னாடி போய் விற்றீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வராது. இந்த ஐம்பது லட்சத்தை நீங்கள் லோன் போட்டு வாங்கினீங்கன்னா, இருபது வருஷம் லோன் கொடுத்து வாங்கினீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் கட்டியிருப்பீங்க இருபது வருஷத்தில். இருபதாவது வருஷம் அதை விற்க போனீங்கன்னா அது ஒரு கோடி ரூபாய் இருக்காது. அது எழுபது லட்சமோ எண்பது லட்சமோ தான் போகும். அப்போ நம்ம ஒரு கோடி ரூபா போட்டு கட்டியிருப்போம், விற்க நினச்சோம்னா எழுபது எண்பது லட்சம் தான் வரும். இல்லை சார், எத்தனையோ பேர் அப்பார்ட்மெண்ட் வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பத்தாயிரத்தில் விற்றுட்டாங்கன்னா அது ஒரு காலகட்டம். இப்போ ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்து வருஷத்தில் யாராவது அப்பார்ட்மெண்ட்டு வீடோ எதாவது வாங்கியிருந்தாங்கன்னா அது நிச்சயம் பத்து மடங்கு ஏறி இருக்கும். எனக்கு தெரியும், நான் ரெண்டாயிரத்தில் மவுண்ட் ரோட் பக்கத்துலலாம் எக்மோரெல்லாம் பார்த்துக்கிறேன். மூவாயிரம் ரூபாய்க்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு போட்ட காலங்களை நான் பார்த்துருக்குறேன். இன்றைக்கி எக்மோரில் போயிட்டு நீங்கள் மூவாயிரம்லாம் வாங்க முடியாது, நுங்கம்பாக்கத்துலாம் போய் வாங்க முடியாது. இன்றைக்கி அதே வீடை வாங்க நினச்சிங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரத்துக்கு போகுது. அப்போ வாங்கியிருந்தீங்கன்னா, இப்போ வாங்கினீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் அதே விலை தான் இருக்கும். ஸோ எந்த பொருளை நிலம் வாங்குறோமா, எந்த வருஷத்தில் வாங்குகிறோம், எந்த காலகட்டத்தில் வாங்குகிறோம், அப்பார்ட்மெண்ட் வாங்குறோமா எந்த காலகட்டத்தில் வாங்குகிறோம், ஷேர்ஸ் வாங்குறோமா எப்போ வாங்குகிறோம், எல்லா பொருளுக்குமே நேரம் காலம் இருக்குது. அந்தந்த நேரம் காலம் ஏற்றாப்புல எந்த ஃபீல்டில் வேணாலும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், பணம் பண்ணலாம். கவனமாக இருக்கணும். முதல்ல சேவிங்ஸ் பண்ணுறோம். சேவிங் பண்ணுற கணத்தை பணத்தை சேஃபான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். மினிமம் ரிட்டர்ன் வந்தால் போதும். ஒரே நாளில் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படாதீங்க. ஆயிரம் பேர் சொல்லுவாங்க இதில் போட்டால் டபுள் ஆகிடும், ட்ரிபிள் ஆகிடும், ஒன்றும் ஆகாது. அப்படியான எல்லோரும் அதில் போய் பண்ணிட மாட்டோமா? அதனால் அபரீத ஆசை வேண்டாம். நமக்கு எவ்வளோ பணம் தேவை, மினிமம் ரிட்டர்ன், ஜஸ்டிஃபைடு ரிட்டர்ன் அது வந்துச்சுன்னா போதுன்ற மனசு இருந்தாவே போதும் நமக்கு. அதனால் நிலம் வாங்கினாலும் எங்கே வாங்குகிறோம், எவ்வளோக்கு வாங்குகிறோம், ரிஸ்க் இல்லாமல் இருக்கணும். வீடு வாங்கணும்னா நமக்கு தேவை, வாழ்கிறதுக்கு ஒரு வீடு வேணும்னா நீங்கள் வாங்குங்க, அதையுமே கவனமாக வாங்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போய் ரெண்டாவது வீடு வாங்குற மூணாவது வீடு வாங்குறீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ரிட்டர்ன் வராது. அதுக்கு அந்த பணத்தை நீங்கள் லேண்ட்லேயோ நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட போய் எந்த ஷேர்ஸ் வாங்கணும், இப்போ அதுக்கெலாம் நிறைய புக்ஸ் இருக்குது, புக்ஸ் படிங்க, நிறைய வீடியோஸ் வருது பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க. பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தால் போதும் நமக்கு. சேஃபாக அவங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி எப்படி வாழ்க்கையில் முன்னேறுதுன்னு யோசிங்க.
இல்லை, அருமையான தெளிவான ஒரு பதில் சார். அடுத்தது வந்து உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான கொஸ்டின் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்களே சொன்னீங்க லேண்டில் பண்ணுறது நல்லதா இல்லை வந்து பில்டிங்கில் பண்ணுறது நல்லதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அப்பார்ட்மெண்ட்டு, வில்லாஸு, தனியாக இண்டிவிஜுவல் ஹவுசஸ் நிறைய இது மாதிரி வந்தது. இந்த மாதிரி டைப்ஸில் இருக்கிறதுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லதா இல்லை வந்து வெறும் எம்டி கிரவுண்ட் லேண்டில் பண்ணுறது நல்லதா சார்? இது நீங்கள் சொன்னீங்க அப்ரிசியேஷன் அதில் இருக்குன்னு சொன்னீங்க. இதில் வந்து கொஞ்சம் ஏறி ஆக ஆக வருஷம் ஆக ஆக டெப்ரிசியேஷன் இருக்குன்னு சொல்கிறீங்க. இதை நீங்கள் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு இடத்த நான் வாங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த வந்து நல்லா அப்ரிசியேஷன் ஆகும்னு சொல்லிட்டு எப்படி எனக்கு தெரியும், எப்படி நான் அதில் போய் வாங்க முடியும்? அதுக்கு நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருந்து என்ன உங்களுடைய பதில் என்னவாக இருக்குது சார்?
அது ஒன்றும் பெரிய வித்தை இல்லைங்க, பெரிய வித்தை இல்லை. ஒவ்வொரு ஊருக்குமே எந்த ஏரியா டெவலப் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் சென்னை எடுங்க, ஈசிஆர் தான் அது. ஈசிஆர்லாம் இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா அது சிக்ஸ் லைன் ரோடாக கன்வெர்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்கள் போனீங்கன்னா அங்கங்கே பார்ப்பீங்க சிக்ஸ் லைனை, சில இடத்துல இருக்காது. அப்போ இப்போ போய் நீங்கள் லேண்டை வாங்குனீங்கன்னா அந்த சிக்ஸ் லைன் ரோடு போட்டு முடிச்சு எல்லாரும் திருவான்மியூர்லேருந்து மகாபலிபுரத்துக்கு ஆஃப் அன் ஹவரில் போயிடுவோம்னு நிலைமை வரும்போது எத்தனை மடங்கு மாறும்னு உங்களுக்கு தெரியாதா? ஸோ நம்ம சென்னையில் நான் லேண்ட் வாங்கணும், பிளாட் வாங்க போகிறேன், அரை கிரவுண்ட் வாங்குறேன், ஒரு கிரவுண்ட் வாங்குறேன்னா போய் ஈசிஆரில் வாங்குங்க. இதுக்கு பெருசாக ஒன்றும் நம்ம ஒன்றும் ரிசர்ச் பண்ண தேவையில்லையே, எல்லாருக்கும் தெரியும் அந்த ஏரியா தான் டெவலப் ஆகுன்ட்டு. அதுக்கடுத்து ஓஎம்ஆர், அதுக்கடுத்து ஜிஎஸ்டி ரோட். இதே இது நீங்கள் யோசிங்களேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது நார்த் மெட்ராஸில் வாங்கியிருந்தாங்கன்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஈசிஆரில் வாங்கியிருந்தாங்கன்னா யார் ஜாஸ்தி பணம் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? ஸோ நம்ம நிலம் வாங்கும்போது எந்த ஏரியா டெவலப் ஆக போகுது அப்படின்னு பார்த்து நம்ம நிலம் வாங்கினோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிலத்தில் வந்து ப்ராஃபிட் இருக்க தான் செய்யும். லாஸில் விற்கவே மாட்டோம். பட் நிலத்தில் உள்ள ப்ராப்ளம் என்னென்னா, நாளைக்கு பணம் வேணும்னா விற்க முடியாது. அப்போ நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகணும். இன்றைக்கி நான் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன் சார், சரி ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி வாங்குறீங்கன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு ஆறு மாதம் எடுத்து விற்கணும்னு நினச்சோம்னா இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே விற்க முடியுமானா தெரியல நமக்கு. இல்லை உடனே விற்க முடியாது, நிலத்தை வந்து உடனே விற்க முடியாது, டைம் எடுக்கும். ஸோ அப்போ நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகணும் ப்ரைஸில். ஆனால் நிலத்தில் லாஸ் வராது.
அப்பார்ட்மெண்ட் அப்படி இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போய் அப்பார்ட்மெண்ட்டில் பணம் போட அட்வைசபிள் கிடையாது. நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அது எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல வாங்கிக்கிறோங்க. ரெண்டாவது வீடு மூணாவது வீடு வாங்காதீங்க. நான் முதல் வீட்டையே ஒரு ஈகோவுக்காக போய் வாங்க வேண்டாம். நமக்கு சொந்த வீடு கட்டாயம் வேணும்ன்ட்டு பணம் கொடுத்து ஜாஸ்தி பணம் கொடுத்து வாங்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு மன தைரியம் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், நான் வாடகை வீட்டில் வாழ்நாள் ஃபுல்லாக இருந்துறேன்ட்டு, அது பெட்டர். சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சி ஐம்பது லட்ச ரூபா லோன் போட்டு அதை வாங்கி இரு வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு நான் லோனை கட்டி முடிச்சுட்டு அதை விற்க போனால் எண்பது எழுபதுனா மனசு கஷ்டமாக இருக்குமா? முப்பது லட்ச ரூபா லாஸு, இருபது லட்ச ரூபா லாஸு. அதையும் அந்த இஎம்ஐ கட்டினீங்களே, வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க. யாருக்கு வேலை செஞ்சுருப்பீங்க? பேங்க்குக்கு வேலை செஞ்சுருப்பீங்க. அந்த இஎம்ஐ கட்டுறக்கா ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க. எதுக்கு இந்த வேலை? வாடகை வீடு இருந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிற கையில் இருக்கிற காசில் குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணி நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. இல்லை சார் கஷ்டப்படாமல் நான் வித்துருவேன், நான் வந்து இஎம்ஐயை நான் கட்டிடுவேன்னு தைரியம் இருந்துச்சுன்னா வாங்குங்க முதல் வீட்டுக்கு. ரெண்டாவது வீடு மூணாவது வீடெல்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டேன். Between land and apartment, first buy land, அப்புறமா அப்பார்ட்மெண்ட் பார்க்கலாம்.
உங்ககிட்ட ஒரு ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார். அதாவது வந்தவரை வாழ வரைக்கும் தமிழகம்னு சொல்கிறாங்க. எல்லாரையும் வாழ வச்சுட்டு தான் இருக்குது தமிழகம். அந்த வகையில் பார்க்க போனீங்கன்னாக்கா வட மாநிலத்தில் வந்து அதிக அதிகமாக நாளுக்கு நாள் அதிகமாக வந்துட்டுருக்காங்க. ஒரு சர்டன் பீரியட் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரொம்ப ரொம்ப செரிஷாக இருக்காங்க.
அந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க சார், ஃப்ளரிஷிங்காக இருக்காங்கன்ட்டு. அது மேலோட்டமாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏன்னா சென்னையில் இருக்கிற ஒரு கோடி மக்களில் அவங்க வேணால் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்க வேறு மொழி பேசுனாலும் உங்கள் கண்ணுக்கு படுது, சரிங்களா? நீங்கள் அவங்கள்ட்ட போகிறீங்க. சென்னையிலேருந்து இன்றைக்கி எத்தனை பேர் சவுத்துலேருந்து இங்கே வந்து ஃப்ளரிஷாக இருக்காங்க? ஃப்ளரிஷாக இருக்கவங்க எல்லாமே சவுத்துலேருந்து வந்தவங்க தானே. சென்னைக்கு வந்தவங்க எல்லாருமே முன்னேறி இருக்காங்க. இதே இது சென்னையிலேயே நூறு வருஷம் இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு தானே ஜஸ்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருந்துச்சு, அவங்க யூஸ் பண்ணல. ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்க ஒரு குறிக்கோளோடு வருவாங்க. யாராக இருந்தாலும் வேறு ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வர்றவங்க ஒரு மோட்டிவேஷனோடு வருவாங்க, நான் முன்னேறியே ஆகணும். ஏன்னா எங்கள் ஊரில் வழி இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இந்த ஊருக்கு வந்தால் வேலை கிடைக்கும், சம்பாதிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், முன்னேறலாம். ஏன்னா you are closer to the capital, ஸ்டேட்டுடைய capital அது. எல்லாமே உங்களுக்கு அக்சசபிள் இம்மிடியேட்டாக. Education, health, money for business, investment பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு அக்சசபிள். உழைத்தால் ரிசல்ட் கட்டாயம் உண்டு. நார்த் இந்தியன்ஸுக்கு இல்லை, எல்லாருக்குமே. அதனால் வெளியிலிருந்து வந்தவங்க எல்லாருமே முன்னேறுவாங்க.
பாம்பேக்கும் அதே தான். அங்கே போய் பாருங்கள், Tamil மக்கள் சூப்பராக இருக்காங்க. அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கல்ல, Tamil மக்கள் பயங்கரமாக முன்னேறிட்டாங்கன்ட்டு. இது Tamil மக்கள் இல்லை, எந்த சிட்டிக்குமே அவுட் சைடர்ஸ் போனோம்னா உழைப்பை ஜாஸ்தி கொடுப்போம், அப்போ ரிட்டர்னும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை அந்த கோணத்தில் தான் பார்க்கணும். பர்டிகுலர் ரேஸ் கம்யூனிட்டின்னு பார்க்க தேவையில்லை. ரெண்டாவது, இந்த மணி மேனேஜ்மெண்ட் கே சொன்னீங்களே, இதுக்கு வந்து நாங்களாம் வந்து ஹாஸ்டல்லே படித்தவங்க. ஹாஸ்டல் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். அதில் ரொம்ப முக்கியமானது வந்து மணி மேனேஜ்மெண்ட். காலேஜில் ஹாஸ்டலில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, அப்போல்லாம் மணி ஆர்டர் தானே வரும். ஸோ நண்பர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா லெட்டர் போட்டிருக்காருப்பா, எனக்கு மணி ஆர்டர் அனுப்புகிறேன்ட்டு, எனக்கு இருபது ரூபா கொடு அப்படின்னு கடன் வாங்கிடுவாங்க. அப்பா போட்ட லெட்டர் வந்து சேர்ந்துருக்கும், மணி ஆர்டர் வந்து சேராது. புரியுதுங்களா? ஸோ வரப்போகிற பணத்தை நினச்சி நீங்கள் கடன் வாங்கி செலவழித்து முடிச்சிட்டிங்க, பணம் வரலை, கடன்காரன் ஆகிட்டிங்களா? அது சும்மாவே இருந்திருக்கலாமா? சினிமா போயிருக்கணுமா என்ன? ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருக்கணுமா என்ன? தேவையில்லையே. பணம் வந்தால் செலவு பண்ண போகிறோம், இல்லைன்னா சும்மா இருந்திருக்கலாம்ல. வரப்போகிற பணத்தை நினச்சி நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணோம்னா சிக்கிக்கிடுவோம். நான் ப்ராஃபிட் பண்ண போகிறேன் பிஸ்னஸில் நினச்சிக்கிட்டு கடன் வாங்கி ஒரு அசட் வாங்கினாவோ, கடன் வாங்கி தேவையில்லாத செலவுகள் பண்ணாவோ மாட்டிக்கிடுவோம். எப்போதுமே கையில் இருக்கிற பணத்துக்கு பிளான் பண்ணுங்க, வரப்போகிற பணத்துக்கு பிளான் பண்ணாதீங்க. மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். மாதிரி கையில் பத்து ரூபா இருக்குன்னா ரெண்டு ரூபாயாவது நீங்கள் மிச்சம் பண்ணணும். ஒரு ரூபாய் தான் சம்பாதிக்கிறீங்கன்னா இருபது பைசாவாவது மிச்சம் பண்ணணும். அந்த மிச்சம் பண்ணி சேவிங்ஸ்ன்ற ஹேபிட்டு இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு ஏற்றாப்புல. பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறார் ஒருத்தர்னா, அவர் பேங்க் அக்கௌண்ட்லேயே ஒரு பத்தாயிரரூபா இருக்குன்னா தலை நிமிர்ந்து நடப்பார். அவர்கிட்ட பத்தாயிரரூபா என்கிட்ட பேங்க்கில் இருக்குன்ட்டு. ஒருத்தர் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா இன்னொரு ஒரு லட்ச ரூபா பேங்க்லேயே இருக்குன்னா தலை நிமிர்ந்து நடப்பார். அவர் இந்த மாதம் வர பத்தாயிரத்து சம்பளத்தையோ ஒரு லட்சத்து சம்பளத்தையோ நம்பி அவர் வாழலை. அவர் பேங்க்கில் ஏற்கனவே இன்னும் ஒரு லட்சம் வச்சுருக்கிறார். எப்போதுமே நீங்கள் சேவ் பண்ணி இந்த சேவ் பண்ண பணத்தை வளருதில்ல, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது ஒரு போதை வந்துடும் நமக்கு. ஏய், இன்னும் கா பாசம் மிச்ச காசு மிச்சம் பண்ணணும், சேமிக்கணும் சேமிக்கணும் சேமிக்கணும், அது ஒரு போதை. Saving is a addiction. அந்த அடிக்ஷனுக்கு you should get practised.
அதுதான் மணி மேனேஜ்மெண்ட். இல்லாத பணத்தை செலவு பண்ணாதீங்க. இருக்கிற பணத்துலேருந்து இல்லாத பணத்தை எப்படி உருவாக்குறதுன்னு யோசிங்க. That's call money management.
Sir, இவ்வளோ நேரம் எங்களோட எல்லா கேள்விகளுக்கும் அழகாக, தெளிவாக, பொறுமையாக, நிதானமாக, விளக்கமாக சொல்லியிருக்கீங்க.
Thank you.
எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாமானிய மக்கள்னு கூட புரிஞ்சிக்கிற அளவில் அவங்க வந்து பணத்தை எப்படி சேவிங்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் Rani Online சார்பாகவும் தினத்தந்தி குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.